நம் புனிதரின் விழா நம் மனதில் ஏனோ இனம் புரியாத மகிழ்வு நிழலாடுகிறது. காரணம், தன்னை நம்பி வந்த யாவருக்கும் அடைக்கலம் தருகின்ற கற்பக தரு நம் புனிதர். வேண்டுகின்றவர்களுக்கெல்லாம் குறைவுபடாது அள்ளி தருகின்ற அட்சய பாத்திரமாய் நம் புனிதர் திகழ்கின்றார். அதனால் தான் கடைக்கோடியில் இருந்தாலும் இப்புனிதரை தேடி வருகின்ற பக்தர்களாய் நாம் கூடி இன்று வந்துள்ளோம். கடந்த ஒரு வாரமாய் புனித சந்தியாகப்பரின் பாதையில் என்ற மைய கருத்தோடு அருட்சாதனங்களை பற்றிய புரிதலோடு நவநாட்களை சிறப்பித்தோம். இன்றைய நாளில் கேட்ட வரம் தரும் நம் புனிதர் என்ற சிந்தனையை உள்வாங்கிட உள்ளோம். இயேசுவோடு உடனிருந்து, இயேசுவோடு முக்கிய தருணங்களில் பயணித்து, இயேசுவின் மதிப்பீடுகளை தனது வாழ்வாக்கி இறையரசு இம்மண்ணில் மலர தன்னையே இயேசுவுக்காய் பலியாக்கிய புனிதரிடம் நாம் தேவைகளுக்காக மன்றாடுவோம். ஆயிரம் கவலைகள் துன்பங்கள் இருந்தாலும் கேட்ட வரம் தரும் புனிதர் நிச்சயம் நாம் கேட்பதற்கும் அதிகமாய் இறைவனிடம் பரிந்து பேசி பெற்று தருவார் என்ற உணர்வோடு இன்றைய திருப்பலியிலே நாம் பக்தியோடு பங்கெடுப்போம். இப்பொழுது திருப்பலி நிறைவேற்ற வருகை தந்திருக்கக்கூடிய அருட்தந்தையர்களை சூராணத்தில் உள்ள 9 அன்பயங்களின் சார்பாக அன்போடு வரவேற்கின்ற நிகழ்வு இப்பொழுது பீடத்திற்கு முன்பாக நடைபெறுகின்றது.
மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் இறை மக்களே வருக. நன்றியின் பலியினை செலுத்திட வாருமே, நன்றியின் பலியினில் கலந்திட வாருமே, குருகுலமே வருக, எங்கள் இறை மக்களே வருக.
இணைந்து வாழும் மனிதர் நடுவில் இறைவன் எழுகிறார். இதயம் ஒன்று வேண்டும் போது அருளை பொழிகிறார்.
இணைந்து வாழும் மனிதர் நடுவில் இறைவன் எழுகிறார். இதயம் ஒன்று வேண்டும் போது அருளை பொழிகிறார்.
இகம் வாழ்ந்திடும் உயிருக்கெல்லாம் அருளை பொதுமையாக்குவோம்.
இனிமையான வரிகளாலே உலகை புதியதாக்குவோம்.
இறைவனாட்சி மலர வேண்டும் மண்ணிலே, இதயம் சேர்ந்து இனிய குடும்பமாகவே.
இதயம் சேர்ந்து இனிய குடும்பமாகவே. வருக வருக அன்பிலே, எழுக எழுக அறிவிலே, ஒன்றி வாழும் உள்ள உறவிலே, ஒன்று கலந்திடவே.
ஆண்டவரின் இல்லம் தேடி வருகிறோம், ஆனந்தமாய் நிறை மனிதம் ஆகிறோம்.
உயிர்த்த ஆண்டவர் இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நமக்காக திருப்பலி நிறைவேற்றி மறையுரை சிந்தனை வழங்கியிருக்கின்ற அருள்பணி செல்வகுமார் அவர்களையும், இந்த திருப்பலி பங்கெடுத்து நமக்காக ஜெபிக்க வந்திருக்கின்ற அனைத்து அருள்பணியாளர்களையும் நாம் கைதட்டி வரவேற்போம். அன்புக்குரிய இறை மக்களே, இந்த நாளில் திருப்பலி வாசிக்கப்பட்ட குடும்பங்களுக்காகவும் இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கின்ற நமக்காகவும் நம்முடைய பங்கு மக்களுக்காகவும் இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு நபரையும் இறைவன் ஆசீர்வதிக்கவும், இந்த பங்கு உருவான முதல் அனைத்து பங்கு பணியாளர்கள் நினைத்து பார்த்து நாம் நன்றி சொல்லுவோம். அருள் சகோதரிகளையும் அருள் சகோதரர்களையும் நாம் நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவோம். இந்த பங்கு இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்றால் கடந்த ஆண்டுகளிலே அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள், அருள் சகோதரிகள் உழைத்திருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து இப்பங்கு மக்கள், இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் இணைந்து உழைத்ததன் வழியாக இந்த பங்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது. எனவே நாங்கள் பெருமை கொள்கிறோம். எனவே அனைவருக்காக ஜெபிப்போம். மேலும் இந்த பங்கிலே செயல்படுகின்ற பங்கு பேரவை, அன்பியங்கள், பக்த சபை அனைவருக்காக வேண்டுவோம். ஒருவருக்கொருவர் நல்ல உறவை வளர்த்துக் கொள்வதற்கு நாம் முயற்சி எடுப்போம். சிறப்பாக இந்த நாளில் நம்முடைய திருப்பலியை JJR medias நம்முடைய திருப்பள்ளியை யூடியூப் வழியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பு இறை மக்களே, உங்களுடைய உறவுகளுக்கு, வெளியில் இருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கு அதை இணைத்து கொடுத்து நம்முடைய பங்கை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, வளர்ச்சி பாதையில் செல்வதற்கு நீங்களும் வழிகாட்ட அன்போடு அழைக்கின்றேன்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை புனித சந்தியாகப்பர் பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறது. 12 திருத்தூதர்களில் ஒருவராக இருந்தவர், இறைமகன் இயேசுவின் உறவினர், நற்செய்தியாளர், வேதசாட்சி, கேட்கும் வரங்களெல்லாம் பெற்றுத்தரக்கூடிய மாபெரும் மகத்துவமான புனிதர் என்று போற்றப்படக்கூடிய அந்த புனிதருடைய பெருவிழாவை நாம் இன்று நினைத்து பார்த்து அவருக்கு விழா எடுக்கின்றோம்.